ஹலோ வியூவர்ஸ், நாங்களோட லக்ஷ்மி, நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது Zero Percentage. உண்மையுமே இந்த ஹை வோல்டேஜை நான் பெரிய லெவலில் எதிர்பார்த்த ஒரு ட்ராக்கு. பட் எனக்குள்ளேயே சில கேள்விகள் இருக்குது. அவங்க ஹைட் பண்ணி ப்ரமோ போடுறாங்க, என்ன காரணத்துக்குன்னு எப்போவுமே ரிவீல் பண்ணிவிட்டு இனி நடக்க போகுது அப்படிங்கிற மாதிரி மீனா சைடில் வியூவில் கொண்டுட்டு போயிருக்கலாம். ஆனால் அவங்க என்ன காரணத்துக்காக நடந்துச்சு அப்படிங்கிறதவே ஹைட் பண்ணியிருக்காங்க. முத்து வந்து அந்த ஒரு குறிப்பிட்ட வருஷம் பாட்டி கூட இருந்துட்டு மறுபடியும் இங்கே வீட்டுக்கு வராங்க. ஸோ வராரு, சிக்ஸ் இயர்ஸ் நினைக்கிறேன், ஓகேவா? மறுபடியும் வராரு. இப்போ வந்தால் அந்த வீட்டில் அவருக்கு அவங்க அம்மாவுக்கும் அவங்களுக்கும் மனோஜுக்கும் ஒத்து வர்றதில்ல. எப்படின்னா மனோஜுக்கு நல்லா பார்த்து பார்த்து கவனிக்கிறாங்க. ஒரு சில இடங்கள் இப்படி நான் கவனிச்சிருக்கேன், அது கூடயே இருக்க ஒரு பையனுக்கும் கொஞ்சம் ஹாஸ்டல் போடுற ப பையனுக்கும் வித்தியாசத்தை கொடுப்பாங்க அந்த மாதிரி. ஆனால் ஹாஸ்டல் போனால் எக்ஸ்ட்ரா கவனிக்கவும் செய்வாங்க, அப்படியும் பேரண்ட்ஸ் இருக்காங்க. அவன் எங்கேயா ஒழுங்காக சாப்பிட்றதில்ல, எங்கேயாச்சும் நல்லா சாப்பிட்டோம் அப்படின்ட்டு. ஓகே, இந்த வேரியேஷன் கொடுக்குறாங்க. இதை வந்து முத்து கோவப்பட்டு இந்த தட்டை கீழே போடுறாரு. இது மாதிரி அவர் சில விஷயங்கள் வந்து அந்த குடும்பத்தோட ஒன்றி செய்யாமல் கோவப்படுறாருங்கிற மாதிரி கொண்டுட்டு வர்றாங்க. அதனால விஜய் அவங்கள அடிக்கிறாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இதெல்லாம் ஒரு விஷயமே கிடையாது இல்லையா? ஹானஸ்ட்டாக சொல்லணும்னா கொஞ்சம் ஒரு ரெண்டு மூணு நாள் போச்சுன்னா பழகிடும். ஆனால் அவங்களும் அன்பு அங்கே கொடுக்கல, மனோஜுக்கு மட்டும் காட்டுறாங்க. மனோஜ் நல்லா படிக்கிற மாதிரி சம்திங் அந்த மாதிரி ஒரு இம்பார்ட்டன்ட் பண்ணுவாங்க விஜயா. இந்த மாதிரி ஒரு காரணத்துக்காக சிறார் போகிறாங்களா எனக்கு புரியல. அதாவது பிஹேவியர் அப்படிங்கிற ஒரு விஷயம் தான் எனக்கு தோணுது. ஆனால் தெலுங்குல இந்த ட்ராக்கை காமிச்சாங்க, ஏதோ ஒன்று தண்ணிக்குள்ளே சம்திங் இன்னொரு பையன் இருக்க மாதிரி, இங்கே ரெண்டு பையன் தான், ஏன்னா இன்னொரு பையன் இருக்க மாதிரியே ஏதோ ஒன்று எனக்கு புரியல. ஆனால் தெலுங்கு ட்ராக்கு பட் ஏதோ ஒரு பெரிய விஷயம் மனோஜ் பண்ணிடுவார். அதனால தான் சிறார் பள்ளிக்கு முத்து போகிற மாதிரி தெலுங்கு ட்ராக்ல காமிச்சிருப்பாங்க. ஆனால் இங்கேருந்து தான் தெலுங்கு எடுத்தாங்க, நாங்கள் வேறு மாதிரி அவங்க ஒரு மூவ் கொடுத்துட்டாங்க, இனிஷியலே கொடுத்துட்டாங்க. அதனால் நமக்கு அங்கே ஒரு சீனை பார்த்ததுனால ஒரு பெரிய எதிர்பார்ப்பு, ஏதோ ஒரு பெரிய பழி வந்து முத்து மேலே விழும். அதாவது மனோஜ் தான் செஞ்சிருப்பாரு, முத்து வந்து அதில் இது பண்ணிடுவார். இதனால தான் எப்பயுமே அந்த மாதிரி அந்த ட்விஸ்ட்டோடு இவங்க பேசும்போதெல்லாம் எனக்கு அந்த சீன் தான் ஞாபகம் வரும். இப்போ இவங்க ஹைட் பண்ணி போட்டிருக்கனால என்ன காரணமாக இருக்கும், பெரிய லெவலில் முத்து என்ன பண்ணியிருக்காரு அப்படிங்கிற ஒரு விஷயம் தான், இல்லை இந்த பிஹேவியர் மட்டுமே காமிக்கிறாங்களா அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கணும். ஆனால் சிம்பிளாக சில விஷயங்களுக்காக இந்த மாதிரி விஷயங்கள்னா விஜயா மேலே ஏற்கனவே ரசிகர்கள் ஒரு வருத்தத்தில் இருக்காங்க, இன்னும் அவங்க மேலே ஒரு பெரிய அம்மாவா இவங்க அப்படிங்கிற மாதிரி தோணிடும். ரோஹிணியோட இடத்துல விஜயாவும் வந்துருவாங்கங்கிறதான். இந்த ரோஹிணி விஜயாவை அம்மாவாவே அக்செப்ட் பண்ணிக்க முடியலைங்கிற மாதிரி கமெண்ட்ஸ் இப்போவே நான் பார்க்க ஆரம்பிச்சிட்டேன். ரோஹிணி பண்ணுறதுலாம் எவ்வளவோ கப் தப்பு தான். ஆனால் அழகான அந்த பியூட்டிஃபுல் மெமரிஸை நம்ம விஜயா வந்து இந்த பிக்சர்ஸை ஷேர் பண்ணியிருந்தாங்க. ரெண்டு பசங்களும் மறுபடியும் இன்னொரு ரெண்டு பசங்க புதுசாக இல்லையா, இன்றைக்கி ப்ரொமோவில் ஒரு ரெண்டு பசங்க அப்படின்னு ரெண்டு அந்த ஏஜில் வித்தியாசத்தை காமிச்சிருக்காங்க. ஓகே, உங்களுடைய கருத்து கஸ்டடியும்.